வெற்றி பெற்றதற்கு பிறகு நம்பவே முடியாத ஒரு சம்பவத்தால் அதிர்ச்சி தோல்வியடைந்த பங்களாதேஷ் அணி. இந்திய அணி செய்த அந்த மேஜிக் cricket வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. ஆச்சரியத்தில் உறைந்த cricket உலகம். அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் மோதிய மேட்ச் ஒன்றில் ஒரு உலகமகா அதிசயம் ஒன்று நடந்துள்ளது. ஆமாங்க, cricket இல் இதுவரை பல ஆச்சரியங்களும் நம்ப முடியாத நிகழ்வுகளும் அரங்கேறியிருக்கிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் cricket என்பது வெறும் விளையாட்டே கிடையாது. மனித சமூகத்தின் அழிவுக்கே காரணமாக இருந்ததே cricket தான். மதங்களையே மறக்கடிக்கும் சக்தி இந்த cricket டுக்கு உண்டு. அதற்கு உதாரணம், cricket என்ற ஒன்று 1455வது வருடங்களில், அதாவது கிட்டத்தட்ட 570 வருடங்களுக்கு முன்பு இங்கிலாந்தில் ஆடு மேய்ப்பவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட விளையாட்டு தான் cricket என்று வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. அந்த காலகட்டங்களில் தேவாலயங்களுக்கு செல்வதை கூட தவிர்த்துவிட்டு cricket விளையாடுவதை பெரும்பாலான மக்கள் விரும்பியுள்ளனர். அதனால் அந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட அந்த மதம் அழிவை நோக்கி செல்ல இந்த cricket என்பது முக்கிய காரணியாக இருந்தது. இதன் காரணமாக அந்த மதத்தை பாதுகாக்க தேவாலயங்களுக்கு செல்லாமல் cricket விளையாடுபவர்களுக்கு மரண தண்டனைகள் கூட வழங்கப்பட்டுள்ளது. அவ்வளவு ஏன், 1914ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட முதல் உலகப் போருக்கு மறைமுகமாக வித்திட்டதே இந்த cricket தான் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த cricket என்பது மனித இனத்திற்கு மிக நெருக்கமாக இருந்து வந்தது. இன்னும் சொல்லப்போனால் மனித இனத்தை தாண்டி மிருக இனத்திற்கும் கூட இந்த cricket என்பது மிக நெருக்கமானதாகும். ஆமாங்க, அதற்கு காரணம் cricket போட்டிகளின் போதே இந்த காலகட்டத்திலேயே நாய்கள், பாம்புகள், பூனைகள், பறவைகள் என இப்படி அனைத்துமே மைதானத்திற்குள் வருவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் 1490வது வருடங்களில் cricket விளையாட்டினிடையே மைதானங்களில் சிங்கங்கள், யானைகள் போன்றவைகள் கூட மைதானத்துக்குள் புகுந்து ரசிகர்களை தாக்கியிருக்கிறது. ஆக ஆச்சரியங்களும் அதிசயங்களும் எப்பவுமே குறையாதபடி பார்த்து கொள்வதில் cricket டுக்கு நிகர் cricket தாங்க. அதன் தொடர்ச்சி தான் இப்போதும் பிரதிபலிக்கிறது. ஏன் அப்படின்னா, இந்தியா பங்களாதேஷ் தொடரை முன்னிட்டு தற்போது இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்ச்களில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக நேற்று நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியோ 20 ஓவர்கள் முடிவில் 173 ரன்கள் எடுக்க, இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியும் சூப்பராக சேசிங் செய்து ஒரு கட்டத்தில் கடைசி 2 பந்தில் 13 ரன்கள் தேவை என்ற சூழல் உருவானது. அதாவது அந்த கடைசி 2 பந்துகளில் 2 சிக்சர்கள் அடித்தாலும் டிராவில் தான் முடியுமே தவிர போட்டியில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியாது. இதனால் பங்களாதேஷ் அணியின் வெற்றி ஏற்கனவே முடிவாகியிருந்தது. ஆனால் ஆச்சரியத்தின் உச்சமாக அந்த கடைசி 2 பந்தில் ஒரு பந்தை ஒய்டாக வீசி மற்ற 2 பந்திலும் சிக்சர்களையும் கொடுத்து இந்திய அணியை சர்ப்ரைஸாக வெற்றி பெற வைத்தது பங்களாதேஷ் அணி. மேலும் இந்த 2 அணிகளிலும் அதிகப்படியான சீனியர் வீரர்கள் இல்லாமல் இளம் வீரர்கள் மட்டுமே பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.